அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் இன்றைய நாள் தராவீஹ் தொழுகையிலே சூரத்து சபா, சூரத்து ஃபாத்திர், சூரத்து யாசீன், சூரத்து சாஃபாத் ஆகிய சூறாக்களை நாம் ஓதி நிறைவு செய்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா நமது வாழ்க்கையை இந்த குர்ஆனுடைய வாழ்க்கையாக ஆக்கி அருள் புரிவானாக. இன்றைக்கு நாம் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு வசந்த மாளிகை. நாம் எல்லாம் இன்று குடியிருக்கக்கூடிய நம்முடைய வீடுகளை வசந்த மாளிகையாக ஆக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதைத்தான் இன்றைக்கு நாம் ஓதிய திருவசனங்களில் நபி தாவூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், நபி சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்த அருள் பெரும் பாக்கியங்களை அல்லாஹு தஆலா சொல்லி, அந்த இருவரும் அல்லாஹினுடைய நிஅமத்துகளுக்கு எப்படி நன்றிக்குரியவர்களாக அவர்கள் நடந்து கொண்டார்கள், அதனால் அவர்களுக்கு எப்படிப்பட்ட பாக்கியங்களை நாம் கொடுத்தோம் என்பதை அல்லாஹு தஆலா வரிசைப்படுத்தி சொல்லி, இதுபோன்று இந்த இரண்டு நபிமார்கள் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டது போல நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டால் அல்லாஹ் உங்களுடைய வீடுகளை வசந்த மாளிகையாக அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவான் என்ற அடிப்படையில் அல்லாஹு தஆலா அந்த வசனத்தை நமக்கு சொல்லி காட்டுகிறார். நபி தாவூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா 9 விதமான அருள் பாக்கியங்களை அல்லாஹு தஆலா கொடுத்திருந்தார். 9 விதமான அருள் பாக்கியங்கள் என்ன அப்படின்னு கேட்டா, நபி தாவூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சிறந்த அறிவை அல்லாஹு தஆலா கொடுத்திருந்தார். எல்லா விஷயத்தையும் நுணுக்கமாக சிந்தித்து மைனூட்டாக அதில் என்ன இருக்கிறது அப்படிங்கிறத தெளிவான முறையில் அவர்கள் விளங்கிக் கொள்வார்கள்.
இரண்டாவது, நபி தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா இனிமையான குரலை அல்லாஹு தஆலா கொடுத்திருந்தார். அவங்களுக்கு தரப்பட்ட ஜபூர் வேதத்தை நபி தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஓதினார்கள் என்றால் அங்கு செல்லக்கூடிய மக்கள் அப்படியே அமர்ந்து கேட்பார்கள் என்பதை விட அங்கு பறக்கக்கூடிய பறவைகள், அங்கு இருக்கக்கூடிய மலைகள், அங்கு இருக்கக்கூடிய மரங்கள் அனைத்துமே கொஞ்சம் கூட அசையாமல் அப்படியே அவர்கள் ஓதக்கூடிய அந்த இனிமையான குரலில் ஓதக்கூடிய அந்த ஓதுதலை அது அழகான முறையில் செவிசாய்த்து கேட்கும். அப்படிப்பட்ட இனிமையான குரலை நபி தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருந்தார். பறவைகள்லாம் பறக்கிறதையும் அப்படியே ஸ்டென்னா அப்படி நிற்கும் ஒரு இடத்துல. நபி தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் ஓத ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த இனிமையான குரலை கேட்கறதுக்கு அப்படியே நிற்கும். நீங்கள் மலைகள் பக்கம், மலைகள் இருக்கக்கூடிய பக்கம், மலையடி வாரத்துக்கெல்லாம் நீங்கள் போயிட்டீங்கன்னா ஊன்று ஒரு விதமான ஒரு சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டு கூட அப்படியே நிசப்தமாக ஆயிரும். காற்றடிச்சா மரங்கள் அதனுடைய கிளைகள்லாம் ஆடுறதை நீங்க பார்த்துருப்பீங்க இல்லையா? நபி தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் ஓத ஆரம்பித்து விட்டால் அவங்களுடைய இனிமையான குரல்னால காற்று கூட வீசுவது நின்றுவிடும். மரங்களுடைய கிளைகள் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கூட அசையாமல் அப்படியே நின்றுவிடும். அந்த அளவிற்கு இனிமையான குரலை பெற்றவர்கள் தான் நபி தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள். அது மட்டும் இல்லாம நம்மெல்லாம் இன்னைக்கு இரும்பை தூக்குறதுக்கு எத்தனை பேர் தேவைப்படுது? குறிப்பா ஒரு 2 பேர், அப்படி இல்லைன்னா ஒரு 4 பேர். கெரடரு, தகுடு, என்ன இதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க இரும்பு கடைகள்ல. இதெல்லாம் வந்து தூக்குறதுக்கு இந்த பக்கம் வேணும், அந்த பக்கம் ஒருத்தர் வேணும், இந்த பக்கம் நடுவில் ஒருத்தர், இந்த பக்கம் ஒருத்தர். இரும்பு கடை வச்சிருக்கவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அளவுக்கு இரும்பு வந்து வெயிட்டாக இருக்கும் இல்லையா? நபி தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் உங்களுடைய கையில் அந்த இரும்பை கொடுத்துட்டா இந்த தீ கொளுத்தி வச்ச மெழுகுவர்த்தி எப்படி உருகி அப்படியே கீழே விழுமோ அதுபோல நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து அவங்களுடைய கைகளில் இரும்பை கொடுத்துட்டா இரும்பு அப்படியே உருகி ஓடுமோ. அந்த அளவுக்கு உண்டான ஆற்றலை அல்லாஹு தஆலா நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுத்திருந்தான். அதனால தான் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இரும்பை வந்து தன்னுடைய கைகளில் பிடிச்சி மேல் சட்டையை வந்து உண்டாக்கிக்குவாங்க. கவசம் அப்படின்னு சொல்லுவாங்க, கவசத்தை உண்டாக்கிக்குவாங்க. அதே மாதிரி கட்டில் செய்யணும்னா அந்த கட்டிலை அவங்க கைகள்லையே செஞ்சிருவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஏதாவது பெட்டு தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னால் அந்த பெட்டு அந்த இரும்புல செஞ்சிருவாங்க. ஏணி தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னால் கையிலேயே அவங்க செஞ்சிருவாங்க. வேற எந்த சாதனங்களும் இப்போது நம்ம வச்சிருக்கிற மாதிரி துணை சாதனங்கள் அதெல்லாம் அவங்களுக்கு தேவையே இல்லை. அல்லாஹ் தஆலா சொல்றான், யஅமலூன லஹு மா யஷாஉ மின் மஹாரீப வ தமாசீல வ ஜிஃபானின் கல்ஜவாபி வ குதூரிர் ராசியாத். சமைக்கக்கூடிய பாத்திரங்கள் அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா இரும்புல அப்படியே கையை வச்சே அந்த பாத்திரத்தை செஞ்சிருவாங்க. இன்னைக்கும் நீங்க குர்ஆன்ல எடுத்து பாருங்க, 22வது ஜுசுல சூரத்து சபால அல்லாஹ் தஆலா அதை சொல்லி காட்டியிருக்கிறான். சொல்லி காட்டியதோடு மட்டுமல்லாம யஅமலு ஆல தாவூத சுக்ரா, நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களும் சரி அவங்களுடைய குடும்பத்தினர்களும் சரி நன்றியுணர்வோடு வாழ்ந்த நன்றியுள்ள அடியார்களாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். சொல்லிட்டு அல்லாஹ் அந்த வசனத்தை முடிக்கும் போது வ கலீலும் மின் இபாதிய ஷக்கூர், என்னுடைய அடியார்கள்ல நன்றி செலுத்தக்கூடிய அடியார்கள் மிக குறைவானவர்கள் தான் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். என்னுடைய அடியார்கள்ல என்னுடைய நியமத்துக்களை எல்லாம் வாங்கிக்குவாங்க, ஆனா ஏன் அந்த நியமத்துக்களை வாங்கிக்கிட்டு அதுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்கள்னு பார்த்தா ரொம்ப குறைவாக தான் இருக்கிறாங்க. அந்த குறைவானவர்கள்ல முதல் அந்தஸ்து பெற்றவர்கள் தான் நபி தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம், நபி சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இப்படி இரும்பு, இது அல்லாம மலைகள்ல போய் ஒரு மாளிகையை உண்டாக்கணும் அப்படின்னு சொன்னா மலைகளை உடைக்கிறதுக்கு நம்ம இன்னைக்கு நிறைய கடப்பாறை அல்லது மற்ற மிஷினு அதே மாதிரி குண்டுலாம் வச்சு மலைகளை வந்து தகர்த்து எடுத்து அப்படிலாம் நம்ம செய்வோம் இல்லையா? அவங்களுக்கு அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. கையை இப்படி கொண்டு போய் வச்சாலே அந்த மலையே அப்படியே அவங்க எப்படி அவங்க விரும்புகிறாங்களோ அது மாதிரியே அவங்களுக்கு அந்த மலை வந்து உருவாக்கி கொடுத்துரும். அந்த அளவுக்கு மலைகளை கூட தனக்கு தோதுவாக, தன்னுடைய எண்ணத்திற்கு தோதுவாக ஆக்கக்கூடிய சக்தியை பெற்றவர்கள் தான் நபி தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம். இது அல்லாம அல்லாஹு தஆலா நபி தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்கள அல்லாஹு தஆலா ரசூல் என்ற அந்தஸ்தை தந்தான். இது ஒரு நியமத்து.
அது அல்லாம ஜபூர் என்கின்ற வேதத்தை, 4 வேதங்கள்ல அல்லாஹ் கொடுத்த வேதங்கள் 4 வேதங்கள். ஒன்று ஜபூர், இன்னொன்று தௌராத், இன்னொன்று இஞ்சில், இன்னொன்று நம்முடைய குர்ஆன். இந்த 4 வேதங்கள்ல ஜபூர் வேதத்தை தரப்பட்டவர்கள் தான் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். தௌராத் வேதத்தை தரப்பட்டவர்கள் தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இஞ்சில் வேதத்தை தரப்பட்டவர்கள் தான் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். குர்ஆன் வேதத்தை தரப்பட்டவர்கள் தான் நம்முடைய உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போ இதுல ஜபூர் வேதத்தை தரப்பட்டவர்கள் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். இது அல்லாம இந்த 7 நியாமத்துகளுக்கு அடுத்து அல்லாஹு தஆலா காற்றை வசப்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள் தான் நபி தாவூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். காற்றையே வசப்படுத்துவாங்க. இந்த பக்கம் காற்று அடிக்கணும்னு சொன்னா அவங்க கையை வச்சு இப்படி காட்டினா காற்று அந்த பக்கம் அடிக்கும். இந்த பக்கம் காற்று அடிக்கணும்னு சொன்னா இந்த பக்கம் அவங்க கையை காட்டினாங்கன்னா காற்று அந்த பக்கம் அடிக்கும். அல்லாஹ் தஆலா அப்படி வசப்படுத்தி கொடுத்தான் அப்படின்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்லேயே சொல்லி காட்டுறான். இன்னைக்கு ஓதுன சூறாக்கள்ல அதெல்லாம் வருகிறது. லாஸ்டா ஒன்பதாவது நியாமத், ஒன்பதாவது நியாமத் என்ன அப்படின்னு கேட்டா, நபி தாவூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹு தஆலா மனப்பக்குவம் உள்ள உறுதியுள்ள உள்ளத்தை அல்லாஹு தஆலா கொடுத்திருந்தார். எவ்வளவு சோதனைகள் தங்களுடைய வாழ்க்கையில வந்தாலும் அத்தனை சோதனைகளையும் அவர்கள் தாங்கி அல்லாஹிற்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியாராகவே அவர்கள் வாழ்ந்து அவர்கள் இறந்து போனார்கள். இப்படி 9 நியாமத்துகள் அல்லாஹு தஆலா நபி தாவூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுத்திருந்தான். அதனால தங்களுடைய வீடை வந்து அவங்க வசந்த மாளிகையாக அவங்க ஆக்குனாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய மகனார் யாருங்க? நபி சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். நபி சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் பத்தி நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த உலகத்திலேயே உலகத்தையே ஆட்சி செய்யக்கூடிய மன்னர்கள் 2 பேர். உலகத்தையே ஆட்சி செய்யக்கூடிய மன்னர்கள் 2 பேர் வாழ்ந்தாங்க. ஒருத்தர் புக்து நசர் அப்படின்னு வரலாற்று ஏடுகள்ல நீங்க பார்ப்பீங்க. இன்னொருத்தர் தான் நபி சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். நபி சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல கேட்டாங்க, ரப்பி குஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை நீ மன்னித்து விடு, எனக்கு ஆட்சி பொறுப்பை தா, எனக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் யாருக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி பொறுப்பை நீ தரக்கூடாது. இப்படியே கேட்டாங்க. அந்த துவா பதிவு செய்யப்பட்டிருக்கு. நாளைக்கு அந்த சூரா ஓத போறோம், சூரத்து சாதுல அவங்க ஓதுன அந்த துவா.
எனக்கு தர மாதிரி உள்ள ஆட்சி பொறுப்பை எனக்கு பின்னால் வரக்கூடிய யாருக்கும் நீ தரக்கூடாது. அதனால தான் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, என்னுடைய சகோதரர் நபி சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாட்ட கேட்டுட்டாங்க, யா அல்லாஹ் எனக்கு பின்னால உலகத்தையே ஆட்சி செய்யக்கூடிய பொறுப்பை நீ யாருக்கும் கொடுக்கக்கூடாது, எனக்கு தான் இது லாஸ்டா இருக்கணும் அப்படின்னு கேட்டுட்டாங்க. அதனால நான் அல்லாட்ட அந்த ஒரு பதவியை மட்டும் நான் வந்து கேட்க முடியலை, கேட்டு வாங்க முடியலை, ஏன்னா என்னுடைய சகோதரர் அந்த பதவியை வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹதீஸுடைய ஏடுகளில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாம நபி சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு எப்படிப்பட்ட மனைவியை அல்லாஹ் தஆலா அமைத்து தந்தான்னா, சபா நாட்டு அரசியையே நபி சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு சாலிஹான மனைவியாக அல்லாஹ் தஆலா அமைத்து தந்தான். சபா நாட்டு அரசி, அவங்க பேர் தான் பில்கீஸ், சில பேர் வந்து பல்கீஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மிகுதமான அறிவிப்புகள்ல பில்கீஸ் அப்படின்றே வருகிறது. சரி, ஹைர். அவங்க தான் வந்து சபா நாட்டு அரசி. அவங்க வந்து நபி சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த இடத்துல அவங்க வந்து நபியாக ரசூலாக அனுப்பப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டதும் தங்களுடைய கூட்டத்தார்கள் அனைவரையும் அவங்க கூப்பிட்டு கொண்டு நபி சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட அவங்கள சந்திக்கிறதுக்காண்டி போறாங்க. அப்பதான் அந்த சபா நாட்டு அரசிட்ட வந்து என்னன்னா ஒரு பெரிய ஒரு மாளிகை, வசந்த மாளிகை அந்த சபா நாட்டு அரசிக்கிட்டே இருந்துச்சு. எப்படிப்பட்ட வசந்த மாளிகை அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு அறைகளும் மரகதங்களால் முத்துக்களால் அந்த காலகட்டத்திலேயே செய்யப்பட்ட உருவாக்கப்பட்ட மாளிகை. அந்த ஒரு மாளிகையில 1000 அறைகள் இருக்குமா. அந்த ஒரு மாளிகையில 1000 அறைகள் இருக்கும். அந்த மாளிகை இப்படி ஒண்ணு சபா நாட்டு அரசிட்ட இருக்குதுன்றத நபி சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட ஹுதுஹுது பறவையின் மூலமாக அது அவங்களுக்கு அறிவிப்பு செய்யப்படுது. உடனே நபி சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சபையில கேட்கிறாங்க, சபா நாட்டு அரசியினுடைய அந்த மாளிகை இப்போ இங்க கொண்டு வரணும், இப்போ உடனே கொண்டு வரணும், உங்களால் யாருக்கு அந்த ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு அவங்களுடைய சபையில கேட்கிறாங்க. நல்லா கேளுங்க, ரொம்ப முக்கியமான சம்பவம், முக்கியமான நிகழ்வு. இதை கேட்ட உடனே நபி சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய சபையில வந்து மனிதர்களும் இருந்தாங்க, ஜின்களும் இருந்தாங்க, எல்லாருமே கலந்து அவங்களுடைய சபையில இருந்தாங்க. அப்ப அவங்களுடைய சபையில இருக்கக்கூடிய இஃப்ரீத் அப்படின்ற ஒரு ஜின்னு, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், இஃப்ரீத்தும் மினல் ஜின்னி அன் ஆதீக பிஹி கப்ல அன் யர்தத்த இலைக தர்ஃபு.
அப்படின்னு அந்த கூம மின் மக்காமிக் அப்படின்னு சொல்லி அந்த ஆயத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அதை நம்ம வந்து 2 நாளைக்கு முன்னாடி சூரத்து நம்லு சூறால நம்ம ஓதணும். இப்போ அந்த சூறால அந்த இஃப்ரீத் என்ற ஜின்னு வந்து சொல்லுது, நபி அவர்களே, நீங்க இந்த இடத்திலிருந்து எழுந்திருக்கிற, இந்த சபையிலிருந்து நீங்க எழுந்திருக்கிறதுக்குள்ளாக நான் வந்து உங்களுக்கு அந்த மாளிகையை, சபா நாட்டு அரசி இருக்கிற அந்த வாழக்கூடிய அந்த இடத்திலிருந்து நான் இங்கே கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, எனக்கு அதை விட ரொம்ப வேகமாக வேணும், அதை விட ரொம்ப வேகமாக வேணும் அப்படின்ற உடனே அப்போ அந்த சபையில் இருந்த இல்மும் மினல் கிதாப், அல்லாஹினுடைய அறிவு, அல்லாஹினுடைய வேதத்திற்கு உண்டான அறிவு கொடுக்கப்பட்ட ஒரு மனிதர், உன்னதமான மனிதர். அந்த மனிதர் சொல்றாரு, அவரை பற்றி குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா மனிதனுக்கு அப்படிப்பட்ட ஒரு அபார சக்தியை கொடுத்திருந்தான். அபார சக்தியை திக்ருகளால், தஸ்பீகளால், நல்ல அமல்களால், அல்லாஹ்வுடைய அந்த விஷயத்திலேயே தன்னை லயித்து கொண்டதால் அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை கொடுத்த ஒரு மனிதர் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சபையில இருந்துட்டு சொல்றாரு, நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களே, நீங்க கண்ணை இப்படி இப்படி மூடி இப்படி திறக்கிறதுக்குள்ள அந்த மாளிகை இங்கே இருக்குன்றார். இப்படி கண்ணை இப்படி மூடி இப்படி திறக்கிறதுக்குள்ள அந்த மாளிகை இங்கே இருக்குன்றார். எர்த்தத்த இலைக்க தர்ஃபு அப்படின்றார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இப்படி கண்ணை மூடி இப்படி திறக்கும் போது அந்த மாளிகை அங்கே இருக்குது. ஃபலம்மா ரஆஹு முஸ்தகிர்ரன் இன்தஹு, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றாங்க, இது புரடாவா அடிச்சு விடுறது இல்ல, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நீங்க சூரத்து நம்லுல எடுத்து பாருங்க, 19வது ஜுஸ்ல இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஃபலம்மா ரஆஹு முஸ்தகிர்ரன் இன்தஹு கால ஹாதா மின் ஃபضலி ரப்பி. நம்மலாம் வந்து ஒரு வீடை கட்டணும்னா என்ன செய்யறோம்? வீட்டினுடைய முகப்புல ஹாதா மின் ஃபضலி ரப்பி, இது என்னுடைய இறைவன் கொடுத்த அருட்கொடை அப்படின்னு ஒரு போர்டை மாற்றமா இல்லையா? அது யார் சொன்ன வார்த்தை? அந்த மனிதர் சொன்ன வார்த்தை. அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செஞ்சிருக்கான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அப்படியே ஆச்சரியம் பட்டாங்க. அந்த சபையில இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஆச்சரியப்படுறாங்க, எப்படி இது நடந்துச்சு, எப்படி இது நடந்துச்சு? அப்பதான் அந்த மனிதர் சொல்றாரு, ஹாதா மின் ஃபضலி ரப்பி, இது என்னுடைய இறைவன் எனக்கு கொடுத்த அருட்கொடை அப்படிங்கிறார். அதைத்தான் நம்ம இன்னைக்கு ஒவ்வொரு வீட்டினுடைய முகப்புலையும் சொந்த வீடு கட்டிட்டா நம்ம என்ன செய்யறோம்? ஹாதா மின் ஃபضலி ரப்பின்றோம்.
அப்ப நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா மனிதர்களுக்கு அவ்வளவு பெரிய ஒரு ஆற்றலை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். அது ஒரு சில மனிதர்களுக்கு மட்டும்தான் அந்த ஆற்றல் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஆற்றல் நமக்கு கிடைக்கணுமா? என்ன செய்யணும் தெரியுமா? என்ன செய்யணும்? அல்லாஹ் நமக்கு எதையெல்லாம் ஏவி இருக்கிறானோ அதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும். அல்லாஹ் நமக்கு எதையெல்லாம் விட்டு தடுத்திருக்கிறானோ அதையெல்லாம் விட்டு நம்ம தவிர்த்து கொண்டு வாழணும். புகழப்படக்கூடிய நற்குணங்கள் எல்லாத்தையும் நம்முடைய உள்ளத்துல வச்சுக்கணும். கெட்ட குணங்கள் எல்லாத்தையும் நம்முடைய உள்ளத்தை விட்டு வெளியே எடுத்துடணும். இன்னைக்கு நம்ம இருப்போமா சொல்லுங்க? இருப்போம் இன்ஷா அல்லாஹ். ஆனா நம்ம இன்னைக்கு ரெண்டு பேர் சேர்ந்துட்டா மூணாவது ஒருத்தரை கழுவி குடிச்சுக்கிட்டு இருப்போம் இல்லைங்களா? எப்பவுமே மற்றவங்களை பத்தியே நம்ம சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறதுனால எப்பவுமே நம்ம ரெண்டு பேர் சேர்ந்துட்டோம்னா மூணாவது ஒருத்தரை பத்தி பேசுறோம். அப்படி இருக்கக்கூடாது. நம்ம நம்மளை பத்தி மட்டும் சிந்திச்சாலே போதுமானது. அப்படி இருந்தாலே அந்த ஆற்றல் நமக்கு வந்துடும். அல்லாஹ் தஆலா அந்த ஆற்றலை கொடுத்து விடுவான் என்று குர்ஆன்ல நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட உன்னதமான ஆற்றல் பெற்றவர் தான் அந்த மனிதர். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அந்த சபையில் இருந்த அந்த மனிதர் இல்முன் மினல் கிதாபுன்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்லயே சொல்றான். சரி, ஹைர். ஆக மொத்தம் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு